அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உண்மையான அன்பின் காரணமாக மரணத்தின் விளிம்பில் கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு அடித்தது யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை பார்க்கும்போது குருவின் உச்சம், சூரியனின் நீச்சம் என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றத்தை கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. நீங்கள் உண்மையான அன்பை ஒருவர் மீது செலுத்தி அவர் போலியான அன்பை உங்களது மீது வெளிப்படுத்தியதால் அவரை விட்டு பிரிவதோடு இந்த தருணத்தில் உங்கள் மீது உண்மையாக அன்பு செலுத்தக்கூடிய நபரை அரவணைத்து கொண்டு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணம் அமைய போகிறது. உங்களை முதுகில் குத்தியவர்களை புறந்தண்ணி இந்த தருணத்தில் நேர்மையாக செயல்பட்டவர்களுக்காக சில அதிரடியான மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அதிரடியாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கும். தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனஸ்தானமாகிய ரெண்டில் வக்ரகதியில் வலம் வருகிறார். ராசியின் நாதர் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் ஏழரை சனி காலகட்டத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த வேளையில் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல சிக்கல்களும் சிரமங்களும் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். பல்வேறு வகையான காரிய தடைகளை இந்த தருணத்தில் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்கள் முயற்சி செய்தும் வெற்றியடையாத தொழில், வியாபார, உத்தியோக ரீதியான பணிகளில் நல்ல வெற்றி வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி திருப்திகரமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான். எனவே தொழில் வியாபாரம் சூடுபிடிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் நீங்கள் வியக்கத்தக்க கூடிய வகையில் தீபாவளி உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் இருப்பதால் இந்த வேளையில் பல மடங்கு தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான லாபத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையான பிரச்சனைகளை சிறப்பான முறையில் கையாளுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் இருக்கும். பல நாட்களாக பல வருடங்களாக முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்களை இந்த தருணத்தில் வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கிறாருங்க.
பல்வேறு வகையான சிக்கல் சிரமங்கள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் சனியின் அமைப்பால் உண்டு. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் மிகவும் வலுவாக அதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். 6ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் எதிரிகளின் தொல்லைகள் கட்டுக்குள் வரும். எதிரிகள் எவ்வளவு பெரிய சூழ்ச்சியை மேற்கொண்டாலும் அந்த சூழ்ச்சிகளை முறியடித்து மிக சிறப்பான வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களது இல்லம் தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. குருவின் பார்வை மிகவும் வலுவாக பல இடங்களில் பதிவதால் இந்த தருணத்தில் பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எவ்வளவு பெரிய சிக்கல் சிரமம் என்றாலும் அனுபவபூர்வமாக அதை எதிர்கொள்வதால் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எளிதில் கலந்து மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாகவே இந்த வேளையில் கும்பராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் தவிடுபடியாகுவதால் முன்னேற்றத்தை நோக்கி வலுவாக பயணிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார் குரு. எனவே சரியாக இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஜென்மராசியில் வலம் வரக்கூடிய வேளையில் சப்தமஸ்தானத்தில் கேது வலம் வருவதால் சாதகமற்ற சூழல் கூட இந்த தருணத்தில் சாதகமாக மாறும். திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். சின்ன சின்ன சிக்கல்களும் தொல்லைகளும் வரலாம். உடல் ரீதியாக எதிர்பாராத சில சங்கடங்கள் வரலாம். ஆனால் அவற்றை அனைத்தையும் சிறப்பான முறையில் எதிர்கொண்டு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உண்டு. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைவது சாதகமற்ற அமைப்பு. அவர் அஷ்டமத்தில் மறைந்து நீச்சம் பெறுகிறார். பொதுவாக அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நன்மையை தர இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்த வேளையில் அவர் அஷ்டமத்தில் நீச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. இடம் வாங்க முடியவில்லை, வீடு கட்ட முடியவில்லை என்று ஆதங்கத்தில் இருந்தவர்களுக்கு நிச்சயமாக சொந்தமாக இடம், வீடு வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை மிகவும் வலுவாக அஷ்டமத்தில் மறைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் சுப விரயங்களாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே கும்பராசிக்காரர்கள் தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பாதியில் நின்ற பல பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக யோசித்து நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் கும்பராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே கும்பராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். அனுபவபூர்வமாக இதை உணரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கவிருக்கிறது. அதை காட்டிலும் புதன் மிக வலுவாக ஒன்பதில் வலம் வரும்போது அவருடன் இணைந்து மிக வலுவாக மங்களக்காரகரான செவ்வாயும் வலம் வருகிறார். புக்தியும் சக்தியும் ஒன்றிணைந்து வலுவாக பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். அதே வேளையில் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கும்பராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் 18ஆம் தேதி முதல் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமருவதால் பல வகையில் நன்மை நிறைவாக கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மூன்று கிரகநிலைகள் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல வகையில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒன்றாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கும். எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேலையை தவறவிடாமல் நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் இந்த வாரத்தில் எதிர்பாராத நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மூன்று கிரகநிலைகள் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக கைகூடும். எனவே தொட்டகாரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையக்கூடிய வகையில் மூன்று கிரகநிலைகளின் சப்தம பார்வையும் மூன்றில் பதிகிறது. அது மட்டுமல்லாது 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் சந்திரன் வலம் வரப்போகிறார். இந்த வாரத்தின் இறுதியில் மிக வலுவாக சந்திரனும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். 4 கிரகநிலைகள் ஒன்பதாம் இடத்தில் இணைவதால் அமோகமான நன்மை நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு அமாவாசை தினமும் வருவதால் உறுதியாகவே முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதம், சிக்கல், சிரமம் விலகி மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கும். மேலும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் உண்மையான அன்பு கொண்டவர் மீது மிக அலுவான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும், அதே வேளையில் புள்ளியான அன்பை செலுத்தி மரணத்தின் விளிம்பில் கதறி கதறி அழுது கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நல்ல ஒரு மாற்றமும் மிக சிறப்பான முன்னேற்றமும் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.